நடிகர் சூர்யாவின் அகரம் ஃபவுண்டேஷன் இருபதாவது ஆண்டிலும் அதன் விதை திட்டம் பதினைந்தாவது ஆண்டிலும் அடியெடுத்து வைத்துள்ளது. அகரம் ஃபவுண்டேஷனால் பலன் பெற்ற பலர் சென்னையில் நேற்று நடந்த இந்த விழாவில் பங்கேற்றனர். இந்த விழாவினை நடிகர் சூர்யா, கார்த்தி, ஜோதிகா, சிவகுமார் என அவர்களது குடும்பத்தினர் நடத்தினார்கள். இதில் சிறப்பு விருந்தினராக நடிகர் கமல்ஹாசன் எம்பி, இயக்குனர் வெற்றிமாறன் உள்பட பலர் கலந்து கொண்டனர். நடிகர் கமல்ஹாசன் விழாவில் பேசுகையில், இந்த மேடையில் பார்த்த டாக்டரை அடுத்த வருடம் பார்க்க இயலாது. இப்போதைய டாக்டர்கள் மாதிரி அடுத்த ஆண்டு விழாவில் டாக்டர்களை காட்ட இயலுமா என்பதில் சின்ன சந்தேகம் உள்ளது. ஏனென்றால் இரண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு இவர்களால் இந்த முயற்சியை தொடங்க முடியவில்லை. ஏன் நீட் வேண்டாம் என்று சொன்னோம் என்று இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் இன்றைய தேதி வரை மருத்துவ கல்வி கிடைக்காமல் செய்துவிட்டது இந்த நீட் சட்டம். அகரம் நினைத்தால் ஒன்று செய்ய முடியாது. அந்த சட்டத்தை மாற்றி எழுதக்கூடிய பலத்தை தருவது கல்விதான். அந்த கல்வி இந்த போரில் ஆயுதமின்றி நாட்டையே செதுக்க வல்லது. சர்வதிகாரம், சனாதன சங்கிலிகளை எல்லாம் உடைக்கக்கூடிய ஒரே ஆயுதம் கல்விதான். கல்வியை தவிர வேறு எதையும் கையில் எடுக்காதீர்கள். அதில் வெல்ல முடியாது. ஏனென்றால் பெரும்பான்மை உங்களை தோற்கடித்துவிடும். பெரும்பான்மை மூடர்கள் உங்களை தோற்கடித்து விடுவார்கள். அறிவு தோற்று போய்விடும். இதை தாங்கி பிடிக்க வேண்டும். நின்று ஆண்டு கொண்டிருப்பது தலைமை அல்ல. அதை புரிந்து கொள்ள எனக்கு எழுபது வயது ஆகிவிட்டது. இப்போது நான் சொல்கிறேன். நேற்று நான் முதலமைச்சருடன் பேசிக் கொண்டிருந்தேன். இந்த என்ஜிஓக்களை பெரிதாக ஆதரிக்க வேண்டும். அவர்கள் பண உதவி கேட்பது இல்லை, அனுமதி கேட்கிறார்கள். அதில் நமக்கு என்ன வலிக்க போகிறது என்று கூறினேன். கொடுத்திருங்க ஐயா என்றேன். அதற்கு அவர் செய்து கொண்டிருக்கிறோம் என்றார். நாங்கள் செய்யதான் போகிறோம், செய்து கொண்டிருக்கிறோம் என்றார். அந்த பெருமையோடு தான் இங்கு வந்தேன் என்று கூறினார். கமல்ஹாசனின் இந்த பேச்சுக்கு வட மாநில பாஜக தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதேபோல் வட மாநிலங்களில் உள்ள பலரும் எதிர்ப்பு தெரிவித்தும் கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள தியோரியா மக்களவை தொகுதி எம்பி சாகக் மணி திரிபாதி எதிர்ப்பு தெரிவித்து கூறுகையில், கமல்ஹாசனுக்கு நான் ஒரு விஷயத்தை நினைவூட்ட விரும்புகிறேன். ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஹரப்பா, மொஹஞ்சதாரோ மற்றும் தோலாவிராவின் கலாச்சாரத்தில் இருந்து புத்தர் மற்றும் ராமச்சந்திரர் சம்பந்தப்பட்ட பாரம்பரியம் அழியாமல் இருந்து வருகிறது. இந்த நாகரிகம் ஒருபோதும் அழிக்கப்படவில்லை. எகிப்து மற்றும் சிரியா அழிக்கப்பட்டன, ஆனால் இந்தியா அழியவில்லை. இதற்கு சனாதன தர்மமும் நமது மகான் சாத்துக்களும் தான் காரணம். நமது கல்வி நமது கலாச்சாரத்துடன் இணைந்து இருக்க வேண்டும் என்றார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.